அதாவது மாநாடு என்ற வகையில் வந்து பிப்ரவரி 21னா பிப்ரவரி 2க்குள்ளே தேர்தல் அறிவிப்பு வந்துடும். இப்போவே அந்த தேர்தல் குழுலாம் வந்துடுச்சு. மத்திய தேர்தல் குழுங்கெல்லாம் வந்துட்டாங்க. ஏப்ரல் 13 அல்லது 19 நம்ம கூட பேசியிருந்தோம். அது அநேகமாக அந்த தேதியில் ஒரு வந்தால் அந்த தேர்தல் திட்டங்கள், தேர்தல் வரைமுறைகள், விதிமுறைகள்லாம் வந்து அமலுக்கு வரும். மாநாடு என்று நடத்த முடியாது, பரப்புரை என்று நீங்கள் அதாவது பிரச்சாரம் செய்வதற்காக போகலாம். அந்த வகையில் இது வந்து ஒரு மாநாடு என்ற முறையில் இது தேர்தல் அறிவிப்புக்கு முன்னால் உள்ள கடைசி மாநாடாக இருக்கலாம் என்ற ஒரு இது வந்து யூகம் வந்து சரிதான். மாநாடு வந்து ஒரு அறிமுக மாநாடு தான், அதாவது வேட்பாளர் அறிமுகம். அநேகமாக வேட்பாளர்கள் அந்தந்த வேட்பாளர்கள் வந்து யார் யாருன்னு அந்தந்த தொகுதியில் வந்து ஆல்ரெடி தெரிஞ்சு போச்சு. இந்த அறிமுகம், இந்த மாநாடு நடக்குது அப்படிங்கும்போது வேற யாரும் மாநாடு நடத்தலை. 234 வேட்பாளர்களையும் ஒரே மேடையில் ஏற்றிய அந்த பெருமை அநேகமாக நாம் தமிழருக்கு மட்டும்தான் இருக்கும். திமுக ஏறக்குறைய வந்து தன்னுடைய பலத்தை இழந்து பலவீனமாக இருக்கிறது. திமுக பலவீனமாக இருக்கிறது என்றால் எதிர்க்கட்சிகள் பலமடைவதற்கு வாய்ப்பு. இதில் விஜயும் இந்த விஜய் கட்சியும் திமுகவும் ரோட்டில் அடிச்சுட்டு நிற்பாங்கன்னால் எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய அதிமுக பாஜக கூட்டணியும் நாம் தமிழர் கட்சியும் வந்து மேலும் பலமடையும். அவர்களுக்கான வெற்றி வாய்ப்புகள், ஆட்சியை யார் பிடிக்கிறாங்கிறத விட்டு அந்த இப்போ உள்ள போன தேர்தலை விட அதிகமான வாக்குகள், அதிகமான இடங்கள் சட்டமன்றத்தில் பெறுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தெரிகிறது. திமுக வர்சஸ் தவெக என்ற வகையில் வந்து தகராறு, நான் சொல்வது களத்தில் தெருவில் பிரச்சனைகள், சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் வரும்பொழுது சத்தமே போடாமல் மற்ற எதிர்கட்சிகள் வந்து அமைதியாக அவர்கள் வேலையை பார்ப்பார்கள், அவர்கள் வளர்வார்கள். மற்ற எதிர்கட்சிகள்னு சொல்லும்போது வேற யார் இருக்கா? அதிமுக தலைமையிலான அணி, சீமான் நாம் தமிழர் அணி, இவர்களுக்கான ஆதரவு பெருகும், அமைதியாக பெருகும். வலுவான கூட்டணி என்று இருந்த திமுக இருப்பதிலேயே இப்பொழுது வந்து பலவீனமான ஒரு கூட்டணியாக தெரிகிறது. இதனால் எதிர்கட்சிகள் பலமடைந்து வருவதாக தெரிகிறது. யார் ஆட்சியை பிடிக்க முடியும், யார் எவ்வளவு வாக்கு வங்கி என்பது இன்னும் சில காரணிகளை பொறுத்து அமையக்கூடியது. இன்னைக்கு வந்து திமுக வந்து
அரசியல் நேயர்கள் வணக்கம். இன்று நம்மோது சிறப்பு மூத்த பத்திரிகையாளர் திரிசக்தியார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். ஏன்னா நான் உள்ளே வரும்போது ரூம்குள்ளே ஏதாவது விசில் சத்தம் கேட்டுட்டு இருந்தது.
இல்லை, டிவியில் ஓடிட்டு இருந்தது தான் சார்.
டிவி இல்லையா? அதான் நீங்கள் ஏதாவது விசில் கிசில் அடிச்சிட்டு இருந்தீங்களோன்னு பார்த்தேன். சொல்லுங்கள்.
சார், மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு பிப்ரவரி 21 வந்து naam tamilar seeman அவர்கள் திருச்சியில் வச்சிருக்காரு. அநேகமாக இந்த வருடத்தில், அதாவது இந்த ஆட்சி காலத்தில் அனைத்து கட்சியிலும் சேர்த்து கடைசி மாநாடா naam tamilar மாநாடு தான் இருக்கும். ஏன்னா தேர்தல் தேதி வந்து கிட்டத்தட்ட அறிவிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்து ஏப்ரல் 19 இல்லை 13 தேர்தல் இருக்கலாம் சொல்லவே அந்த வேலைக்கு எல்லா கட்சிகளும் வந்து ரெடியாக இருப்பாங்க. ஸோ மாநாட்டை கைவிட்டுருவாங்க அப்படின்ற ஒரு பேச்சுக்கள் வந்து இடம்பெறுது. ஸோ கடைசி மாநாடா naam tamilar மாநாடு அமையிறதை எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது மாநாடு என்ற வகையில் வந்து பிப்ரவரி 21ன்னா பிப்ரவரி 2க்குள்ளே தேர்தல் அறிவிப்பு வந்துடும். இப்போவே அந்த தேர்தல் குழுலாம் வந்துடுச்சு. மத்திய தேர்தல் குழுவங்களாம் வந்துட்டாங்க. ஏப்ரல் 13 அல்லது 19 நம்ம கூட பேசியிருந்தோம். அது அநேகமாக அந்த தேதியில் ஒரு வந்தால் அந்த தேர்தல் திட்டங்கள், தேர்தல் வரைமுறைகள், விதிமுறைகள்லாம் வந்து அமலுக்கு வரும்.
நம்மள வந்து
மாநாடு என்று நடத்த முடியாது. பரப்புரை என்று நீங்கள், அதாவது பிரச்சாரம் செய்வதற்காக போகலாம். பிரச்சாரத்திற்காக கூட்டம் வந்து கூட்டுறது வந்து தடுக்க முடியாது. அது எந்த கட்சிக்குமே, naam tamilar உட்பட எல்லா கட்சிகளுமே அங்கங்கே வந்து பரப்புரை பிரச்சாரம் செய்வாங்க. ஆனால் வந்து 234 தொகுதிகளுக்கு போனோன்றதுனால மாநாடா கூட்டத்துக்கு பதிலாக அங்கங்கே அங்கங்கே போய் வந்து பிரச்சாரம் செய்வதை தான் விரும்புவார்கள். அந்த வகையில் இது வந்து ஒரு மாநாடு என்ற முறையில் இது தேர்தல் அறிவிப்புக்கு முன்னால் உள்ள கடைசி மாநாடாக இருக்கலாம் என்ற ஒரு இது வந்து யூகம் வந்து சரிதான். இதுக்கப்புறம் வந்து எல்லாம் அவங்கவுங்க பரப்புரை. seeman ஒரு இடத்துக்கு போவார், அவருடைய நிர்வாகிகள் போவாங்க. ஒரு தொகுதிக்கு ஒரு முறையாவது வந்து seeman அவர்கள், seeman போன்ற அந்தந்த கட்சியில் தலைவர்கள், எடப்பாடினா எடப்பாடி, ஸ்டாலின், உதயநிதி, இவர்கள், பாஜக தலைவர், இப்படி விஜய், இப்படி அவங்கவுங்க வந்து ஒரு ஒரு தொகுதிக்கும் வந்து தலையை காமிச்சாகும். தொகுதி முழுக்க போகலன்னா கூட ஒரு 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 மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 5 தொகுதியாவது வரும், சட்டமன்ற தொகுதி. அப்படி போகும்போது ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் அந்த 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 தொகுதியிலையும் எங்கேயோ ஒரு இடத்துல, ஒரு இடத்துல, 2 இடத்துல, 3 இடத்துல அப்படி போய் 5 நிமிஷம் 5 நிமிஷம் 5 நிமிஷமாக தலை காமிச்சாகும். பெரிய அளவுக்கு வந்து அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பேசுகிற அளவுக்கு, தலைவர்கள் பேசுகிற அளவுக்கு வாய்ப்பு இருக்காது, நேரம் இருக்காது. அது சரியாக இருக்கும் அந்த நேரம். இதை தவிர மற்ற இடங்களில் வந்து நிர்வாகம், தேர்தலுக்கான உண்டான நிர்வாகத்தையும் அவர்கள் கவனிக்க வேண்டும். எங்கே என்ன நடக்குது, எங்கே வந்து தப்பு நடக்குது, எதிரிகள் என்ன செய்கிறார்கள், எதிர்கட்சிகள் என்ன செய்கிறார்கள்னு அந்தந்த கட்சிகள் இதெல்லாம் வந்து இருக்குது. இப்போ இந்த சமயத்தில் வந்து இதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. தேர்தல் இன்னும் பரபரப்பாகும். இதில் இன்னும் கூட்டணி முடிவாகாமல் இருக்குது. அதாவது மெஜாரிட்டியாக முடிவாயிடுச்சு. உண்மையிலேயே வந்து என்ன சொன்னாங்கன்னா, திமுக மிகவும் பலமான ஒரு கூட்டணியில் இருக்கிறது, அதிமுக எதிர்கட்சி, சீமான் கூட்டணி இல்லைன்ட்டார். விஜய் வந்து தனியாக அணியாக அது என்னன்றது அவர் அது ஒரு குழப்பமான நிலைமையில தான் அன்னைக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கும் அப்படி தான் இருக்குது இன்னி வரைக்கும். இப்போ முடிவு செய்யாத கட்சிகள்னு பார்த்தீங்கன்னா தேமுதிக வந்து அந்த பக்கம் 6 சீட்டு, அந்த பக்கம் 8 சீட்டு என்னவோ பேசிகிட்டு இருக்காங்க. மத்திய அமைச்சர் வேணும்னு கேட்டாங்கன்னு சொல்லி செய்தி வருது விஜய பிரபாகரனுக்கு. மத்திய அமைச்சர் கேட்குற அளவுக்கு என்ன அனுபவம், தேர்தல் அனுபவம், நிர்வாக அனுபவம் அவருக்கு இருக்குன்னு தெரியல, அந்த கட்சிக்கு இருக்குன்னு தெரியல. மொத்தம் இருக்கிறதே ஒரு 2.5% வாக்கு வங்கி. அதுவும் வந்து எப்போ விஜயகாந்த் அவர்கள் உடல்நலம் சரியில்லாமல் ஏதோ அவரை பார்த்து கையாட்டினால் அவர் கையை தூக்கி இப்படி கையை ஆட்டுற கூலிங் கிளாஸை மாட்டி வச்சு உட்கார வச்சு பொம்மை மாதிரி உட்கார வச்சு இருக்கும்போதே அந்த 2.5%. இப்போ அவரும் வந்து அமரராகிவிட்டார். அவர் பேரை சொல்லி அனுதாப ஓட்டுகள் வாங்கினா கூட அது 2% 2.5% தாண்டி பெருசாக வளர்வதற்கு வாய்ப்பு இல்லை. அதுலேயே அந்த அம்மா இங்கேயும் அங்கேயும் என்ன வந்து அன்னையும் தான் கூப்பிடணுங்குது அப்படிங்கிறத இப்படி இதெல்லாம் சொல்கிறாங்க. இந்த கண்டிஷனுக்கெல்லாம் எந்த கட்சியும் ஒத்துக்கலை. நயினார் நாகேந்திரன் என்ன பேசுகிறாரு, நாங்கள் அந்த அம்மாவோட பேச்சுவார்த்தையிலே இல்லைன்ட்டார். இருந்தாங்களோ இல்லையோ இல்லைன்ட்டார். அப்படின்னா என்ன, நீ வந்தாவா வராட்டி போன்னு அர்த்தம். திமுகவில் வந்து ராஜகண்ணப்பன் என்ன பேசுகிறாரு அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் வந்து தேமுதிகவெல்லாம் ஒரு கட்சியே இல்லை, அதெல்லாம் போய் பெருசாக எடுத்துக்கிட்டு. அப்போ இவங்க ரொம்ப இந்த பேராசை படும்போது தேமுதிக கடைசியில் அனாதையாக தனியாக நிற்க வேண்டி வந்ததுன்னா தனியாக எத்தனை தொகுதியில் நிற்பாங்க? 10 தொகுதியில் நின்னா வேட்பாளர் கிடைச்சா பெரிய விஷயம். இது வந்து ஒரு 10-20 தொகுதியில் நின்னா பெரிய விஷயம். அதில் எவ்வளோ ஜெயிக்க முடியும், டெபாசிட் வாங்க முடியுங்கிறதே ஒரு பெரிய கேள்வி. இப்போ விஜயை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் கூட்டணி இல்லைங்கிறாரு, ரைட்டு, இன்னும் முடிவாகலை. காங்கிரஸ் வந்து நேற்று இப்போ கூட பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகையும் வன்னி அரசும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. வன்னி அரசை பார்த்து அவர் பேர் என்ன, செல்வ பெருந்தகை வந்து அரை வைக்காடுகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதில்லை அப்படிங்கிறாரு.
செல்வ பெருந்தகை
அவர் அதுக்கு பதில வேற என்னமோ சொல்கிறாரு. இப்படி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க கூட்டணி கட்சி காங்கிரஸு, அது வன்னியரசு பேசுகிறார் என்றால் வன்னியரசு வந்து திமுகவின் தலைமையுடைய குரலை டப்பிங் பேசுகிறார். உண்மையிலேயே அவர் திருமாவளவன் குரலை கூட பேசலை. நான் நேற்று கேள்விப்பட்டது என்னன்னா, திருமாவளவன் வந்து வன்னியரசு, ராம்குமார், அப்புறம் சிந்தனை செல்வன், ஆளூர் ஷானவாசு போன்ற 4 தளபதிகள் இவர்கள் திமுகவோடு மிக நெருக்கமாக இருக்கிறார்கள், கட்சியை பிளவுபடுத்த கூட தயங்க மாட்டார்கள்ங்கிற ஒரு நிலை அவருக்கு செய்தி வந்த உடனே இந்த 4 பேருக்கு வந்து கட்சி பணி கொடுத்துட்டு இந்த தடவை எம்எல்ஏ கொடுக்க வேணான்ற ஒரு முடிவில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இது தெரிந்து அவர் வன்னியரசு வந்து ஒரு உயர் காக்கி காவல் அதிகாரி மூலமாக முதல்வரை ரகசியமாக சந்தித்து பேசுகிற போது, நீங்கள் ஒன்றும் அப்படி எம்எல்ஏ கொடுக்காம விட்டால் கவலைப்படாதீங்க, நாங்கள் ராஜ்யசபா எம்பி கொடுக்குறோம். அவனுக்கு 4 வரும் திமுகவுக்கு, 2 வச்சுக்கிட்டா கூட 2 கூட்டணி யாருக்காவது கொடுக்கலாம், உங்களுக்கு ஒன்று கொடுத்துட்றோம். அப்படி வந்து திருமாவளவன் வந்து வெளியே போகிறாருன்னா, வெளியேனா கூட்டணியை விட்டு வெளியே போனால், அவர் தவெக பக்கம் போனாலும் சரி, தனியாக நின்னாலும் சரி, எந்த பக்கம் போனாலும் சரி, கட்சியை உடைப்பதற்கு நீங்கள் தயாராக இருங்கள், உங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறோன்னு சொன்னதும் திருமாவளவனுக்கு தெரிஞ்சு நேற்றிலிருந்து அவர் ரொம்ப அப்செட்டாக இருக்கார், ஃபோன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஒரு வருத்தத்திலும் சிந்தனையிலும் இருக்கிறார் என்று நேற்று இரவு வந்த செய்தி நமக்கு. ஆக எந்த கூட்டணி இருப்பதிலேயே மிக பலமாக இருக்கிறது, எங்களை யாரும் எந்த கொம்பனும் ஒன்று செய்ய முடியாதுன்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசினார்கள். ஆனால் இப்போ இருக்கிறதுலேயே பாக்கி கூட்டணிலாம் ஓரளவு செட் ஆயிடுச்சு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாஜகவோட செட் ஆயிடுச்சு. அவர் இவர் பாமக அவங்க போய் சேர்ந்துட்டாங்க. இந்த சின்ன சின்ன ஒரு ஜான் பாண்டியன், மற்ற இந்த கட்சிகளில் ஒரு பேர் என்ன IJK, AC Shanmugam, இவங்கெல்லாமும் போய் சேர்ந்துட்டாங்க. அவர் புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி மட்டும்தான் இன்னும் முடிவு பண்ணல. அநேகமாக அவரும் அந்த பக்கம் போயிடுவார். அப்படி போயிட்டாங்கன்னா முடிவு செய்யாத கட்சின்னு பார்த்தீங்கன்னா ஐயா ராமதாஸுடைய அணி. ஐயா ராமதாஸுடைய அணி வந்து மொத்த பாமகவில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறு பிரிவு தான். அது பெரும் பிரிவு வந்து அன்புமணி பின்னால் இருக்குது, அது ஆல்ரெடி அந்த பக்கம் போயிடுச்சு. இப்போ ராமதாஸ் வந்தால் வந்து நான் வெளியே போயிடுவேன்னு ஓப்பனாக முந்தா நேற்று பேசியிருக்கார், நேற்று முந்தா நேற்று திருமாவளவன் அவர்கள். இப்போ இவர் வெளியே போனார்னா ஐயா ராமதாஸ் வந்தால் எவ்வளவு பாமகவுடைய வன்னியர் ஓட்டு வந்து இங்கே திமுகவுக்கு வருங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏதோ ஒரு பகுதி வரும்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் 50% 50% பிரியாது. என்னை பொறுத்தவரை ஒரு 70-80% வந்து அன்புமணியை நோக்கியும், ஒரு 20-25% வந்து ஐயா ராமதாஸ் வகையிலும் வரக்கூடியது. அதுலேயும் அவர் வந்தாருன்னா விசிகா போய்டுன்னு வைங்க. சரி, விசிகா பிளவுபடும்னு வச்சுப்போம், ஒரு உதாரணமாக வச்சுப்போம். விசிகா பிளவுபட்டால் விசிகாவுடைய வாக்குகள் முழுமையாக திமுகவுக்கு வர நிலை மாறி விசிகாவில் ஒரு பகுதி போய்விடும். ரெண்டாவது, வன்னி அரசு தலைமையில் நீங்கள் வந்து ஒரு கால் விசிகா பிளவுபடணும் நம்ம நினைக்கலை, பட வேண்டாம். ஆனால் அப்படி ஒரு நிலைமை வந்தால் திருமாவளவனை மீறி வன்னியரசு வந்து கட்சியை கைப்பற்றி கட்சி தலைவராகி அவர் பின்னாலேயே கட்சி போயிடும்னா எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா திருமாவளவன் ஒரு அடையாளம்.
ஒரு தலைவராக இவ்வளவு வருடங்களாக இருக்கிறார். அவர் மீது விமர்சனங்கள் இருக்கலாம், அவர் இப்படி நடந்திருக்கலாம், அப்படி நடந்திருக்கலாம்னு அதெல்லாம் எல்லா தலைவர்கள் மீதும் எல்லா கட்சிக்கும் மீதும் இருக்குது. அந்த வகையில் பார்க்க போனால் பிளவுபட்டால் எப்படி வந்து அன்புமணி பக்கம் பெரும்பான்மை என்று பாமகவில் சொல்கிறோமோ அதே மாதிரி விசிகாவில் பெரும்பான்மையானவர்கள் திருமாவளவனுடன் இருப்பார்கள். இந்த இரண்டாம் கட்ட தளபதிகளுடன் இருப்பவர்கள் வந்து சும்மா அவங்களுக்கு கூட இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அதனால் பெரிய திமுகவுக்கு வாக்கு வங்கியில் பெரிய லாபம் வந்து விடாது. அப்போ பார்த்தீங்கன்னா விசிகா உடைஞ்சாலும் திமுகவுக்கு நஷ்டம். காங்கிரஸ் இப்போ நேற்றோடு பிரவீன் சக்கரவர்த்தி வந்து அதிகாரத்தில் பங்கு பற்றி பேசியிருக்கார். முந்தா நேற்று முதல்வர் வந்து அதெல்லாம் நாங்கள் ஒத்துக்கவே மாட்டோம், எங்கள் சிஸ்டத்திலேயே இல்லை இந்த அதிகாரத்தில் பங்குன்னு. அதற்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி பிரவீன் சக்கரவர்த்தி இன்னும் பேசி கொண்டிருக்கிறார். செல்வ பெருந்தகை என்ன பேசுறதுன்னு தெரியாமல் தான் வன்னியரசை வந்து அரைவேக்காடுன்னு சொல்கிறாரு. ஏதோ அவருக்கு எரிச்சல் வருது, கோபம் வருது. ஏன்னு கேட்டால் செல்வ பெருந்தகை வந்து எருதலை கொல்லி எறும்பாக மாட்டிக்கொண்டிருக்கிறார். இந்த பக்கம் திமுகவுக்கும் அவருக்கும் உள்ள சில காரணங்கள்னால உள்ள பிரவீன் சக்கரவர்த்தியை தான் சொன்னார். அவருக்கு சில அழுத்தங்கள் இருக்கலாம், வழக்குகள் இருக்கலாம், என்ன காரணமோ ஆக மொத்தம் அந்த அழுத்தங்கள் காரணமாக திமுகவை விட்டுறவும் முடியல, காங்கிரஸ் தலைமையை வந்து எதையும் சொல்லவும் முடியல, மற்ற காங்கிரஸ்காரர்களையும் எதுவும் சொல்ல முடியல. இப்படிப்பட்ட ஒரு ரெண்டு கட்டா சூழ்நிலையில் செல்வ பெருந்தகை சிக்கி கொண்டிருக்கிறார். இப்போது ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் இருக்கிறதுலையே பலமான கூட்டணி வந்து திமுக தான்றது மாறி இப்போ வந்து இருப்பதிலேயே பலவீனமான கூட்டணி என்பது திமுகவாக மாறிவிட்டது இந்த 2 மாத காலத்தில். ஏன்னா அதிமுக ஓரளவுக்கு செட்டில் ஆயிடுச்சு. தேமுதிக ஒரு கால் வந்து ஏதாவது கெஞ்சி கிஞ்சி கேட்டால் சேர்த்துப்பாங்க, இல்லைன்னா இல்லை. புதிய தமிழ் கிருஷ்ணசாமி வந்துடுவார். ராமதாஸ் ஐயாவை வந்து அதே அதிமுக தலைமையிலான தேஜக அணியில் சேர்ப்பதற்கு அமித்ஷா இன்னும் முயன்று கொண்டிருக்கிறார். நடக்கலாம், அது நடக்காமல் போகலாம். இல்லை ராமதாஸ் ஐயா தனியாக நிற்கிறாருன்னா எத்தனை தொகுதியில் நிற்பார்? 10 தொகுதியில் நிற்பாரா? அது எங்கே போய் நிற்பார்? பையன் எங்கே நிற்கிறாரோ அங்கே போய் நிற்பார். அப்படி நிற்கிறதுனால யாருக்கு கெடுதல்? பாமக என்ற ஒரு முழுமையான இயக்கத்துக்கு தான் கெடுதல். அதை உடைக்கிறதுனால நானும் வளராமல் பையனையும் வளர விடாமல் மேலே வளர விடாமல் அடித்து போட்டால் இதுக்கப்புறம் அரசியல் பேரம் என்பது குறைந்து விடும். அதில் வந்து ராமதாஸ் ஐயா வந்து ஒரு கால் தோல்வின்னா அவருடைய ஆட்கள் தோல்வியை சந்திக்க வேண்டிய நிலைமை வந்தால் இதுக்கப்புறம் அவர் கட்சி நடத்த முடியாது. இதில் நடுவில் காமெடிலாம் நடந்துக்கிட்டு சசிகலா அவர்கள் ஏதோ புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்றாங்க, இல்லைன்னா அந்த திவாகரோட அண்ணா திராவிடர் இயக்கத்தை வச்சு பயன்படுத்துவாங்கன்றாங்க. ஓபிஎஸ் என்ன முடிவு எடுக்கிறாருன்னு தெரில. ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் 2 சீட்டு, அவர் டிடிவி தினகரனுடைய சின்னத்தில் போய் நின்றுட்டாருன்னா பிரச்சனை தீர்ந்தது அவருக்கு. இவ்வளோதான் இப்போ வெளியில், அதாவது கூட்டணியில் சேராதவர்கள் இவர்கள் தான். சீமானை பொறுத்தவரை கூட்டணி என்ற பிரச்சனைக்கே வந்து இடம் இல்லாமல் அவர் இருக்கார். விஜய் வந்து தனியாகவோ இல்லை அணியாகவோன்னாரு. அணி யாராவது சேர்ந்தா தானேங்க.
நீங்கள் வந்து 10 பொண்ணு போய் வரேன்னு பார்த்துட்டு வரலாம். ஏதாவது ஒரு பொண்ணு சரின்னு சொன்னால் தானே நீங்கள் வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். நான் இது வரைக்கும் 32 பொண்ணை நான் பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கேன்னு சொன்னால் அதுவா பெருமை? ஏதாவது ஒன்று ஃபிக்ஸ் ஆனால் தானேங்க கல்யாணம். உங்களை சொல்லுங்க, கட்சியை சொல்கிறேன். நீங்கள் ஏதோ கல்யாணம் ஆகாதவர் நம்மளை பார்த்து ஏதோ சார் ஏதோ சொல்கிறாருன்னு நினைக்க போகிறீங்க. நான் சொல்லுது ஒரு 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 கூட்டணி என்பது ஒரு திருமணம் போல், அது வந்து ரெண்டு பக்கமும் ஒத்து வரணும். இது வரைக்கும் யாரும் வந்து காங்கிரஸ் மட்டும்தான் இங்கேயும் அங்கேயும் பேசிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது என்ன முடிவில் வரும் தெரியல. என்னை பொறுத்தவரை இந்த காங்கிரஸ் இப்படி ஒரு நிலைமையில் வந்தது திமுகவுக்கு மிகப்பெரிய பலவீனம். ஏன்னா இதை தாண்டி காங்கிரஸ் மறுபடியும் இங்கேயே இருந்துச்சுன்னு வைங்க, ஒரு அழுத்தத்தினால, மேலடுத்த அழுத்தத்தினால காங்கிரஸ்காரன் பூரா திமுகவுக்கு வேலை பார்க்க மாட்டான் களத்தில். நீங்கள் வந்து முஸ்லீம் வாக்குகள்லாம் திமுகவுக்கு இவ்வளோ நாளாக விழுந்தது, திமுக கூட்டணிக்கு விழுந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் காங்கிரஸ். காங்கிரஸ் மட்டும்தான் காரணம்னு சொல்ல முடியாது, ஒரு முக்கியம். அப்போ என்ன பண்ணுவாங்க காங்கிரஸ்காரன் முஸ்லீம் வந்து நீங்கள் ஓட்டு போடாத, வேற எங்கேயா போடு, அது போடு, இப்படி ஒரு ஒரு பிளவு ஏற்படும். எங்கே மேலே வந்து கூட்டணின்னு கைது போட்டுருவாங்க, களத்தில் வந்து காங்கிரஸ்காரர்கள் ஒத்துழைக்க மாட்டார்கள். ஏன்னா பெரும்பான்மையான காங்கிரஸ்காரர்கள் அடிமட்டத்திலிருந்து மேல் வரைக்கும் திமுகவோட கூட்டணியை விரும்பவில்லை. சரி, இங்கிருந்து பிரிஞ்சு போகிறாங்கன்னு வைங்க, அப்போவும் திமுகவுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக நஷ்டம். ஆக இருந்தாலும் 1000 பொன், இல்லாவிட்டாலும் 1000 பொன் அப்படிங்கிற இதெல்லாம் காங்கிரஸ் வந்து இருக்குது. இதனால் பாதிப்பு நிச்சயமாக இந்த முறை வந்து திமுகவிற்கு காங்கிரஸ் இவர்களோடு இருந்தாலும் பிரச்சனை, இல்லாமல் போனாலும் பிரச்சனை. விசிக அதுவும் குழப்பத்தில் இருக்குது. ராமதாஸ் அது ஒரு சின்ன குழப்பம், அது எப்படின்னு தெரியல. ராமதாஸ் வந்தால் விசிக போயிடணும் போது ரொம்ப யோசனை பண்ணுவாங்க. தேமுதிக அவரே ராஜகண்ணப்பன் தான் சொல்லிட்டு அது ஒரு பெரிய கட்சியே இல்லைங்கிறார் அவர். இப்படி இவங்களை தவிர வேறு யாரும் கூட்டணிக்கு வெளியே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா தான் திமுக சில சமயங்களில் வந்து அவர்கள் இருக்கக்கூடிய இந்த குழப்பமான சூழ்நிலையில் சில தவறான முடிவில் இருக்கிறார்கள். எப்பவுமே குழப்பம் அதிகமானதான் தவறுகள் அதிகமாகும். யாரும் வந்து இந்த மாநகராட்சியிலேருந்து குப்பை அள்ளுபவர்கள் யாரும் விசில் அடிக்கக்கூடாது, பாட்டு தான் போட்டு போகணும், விசில் அடிக்கக்கூடாது. நார்மலாக விசில் அடிப்பாங்க, அந்த குப்பையெல்லாம் ரெடியாகும், எடுத்துகிட்டு போவாங்க. இது பொதுவாக நடக்கிறது ரொம்ப வருஷமாக, எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் அதான். விசில்னா அது வந்து இவங்களுக்கு தவெகவை குறிக்கும்னு. அதே மாதிரி கிரிக்கெட் கிரவுண்ட்ஸுக்கு போகும்போதும் விசில் எடுத்துகிட்டு போகக்கூடாது. திமுக தலைமை என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் தடுக்க தடுக்க அது அதிகமாகும். எதுவுமே நீங்கள் தடுக்க தடுக்க தான் ஆர்வம். வீட்டில் வந்து வயசு பொண்ணு இருக்குன்னு வைங்க, நீ காலேஜுக்கு ஸ்பெஷல் கிளாஸ்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து பாருங்கள். அப்போ தான் எங்கேயாவது ஒரு கேப்பில் பக்கத்து தெருவில் ஒரு பொண்ணுக்கிட்ட போய் நோட் புக் வாங்கின்னு வரேன்னு போகும்.
இயல்பான விஷயம். உளவியல் ரீதியாக எதை தடுக்கிறீர்களோ அதுதான் வந்து அதை தாண்டி வளரும். அந்த வகையில் நீங்கள் விசில் கூட, ஏங்க நீங்கள் சாதாரணமாக சும்மா விட்டுருந்தீங்கன்னு வைங்க, தாவேகாரன் வாசலில் கும்பலாக போனால் கூட நம்ம ஆளுங்க வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு ஓ இந்த தூய்மை பணியாளர்கள் குப்பாள்றதுக்காக வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பேசாமல் போயிடுவான். இப்போ நீங்கள் அந்த விசிலை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது தான் அதை மீறி அடிப்பார்கள். தவெக தொண்டர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் தான் நம்ம கரூர்லேருந்து அதுக்கு முன்னாலேருந்து வரிசையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லா இடத்துலையும் அவர்களுடைய அந்த அரசியல் முதிர்ச்சி எவ்வளவு என்று நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அடிக்கக்கூடாதுன்னு சொன்னால் அடிப்பான். பொதுவாகவே எல்லாரும் அப்படி தான் செய்வாங்க. தவெக நிச்சயமாக செய்யும். செய்யும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவர்களை தூண்டிவிட்டு தவெகவுடைய அந்த அந்த உத்வேகத்தை, வெறியை அதிகப்படுத்துகிறீர்கள். அடிக்கக்கூடாதுன்னு வெறி பிடிச்சி அடிப்பான். இது எல்லா விதத்துலேயும் வந்து எல்லாரையும் பாதிக்கும். பொதுமக்களை பாதிக்கும், காது கிழியும். இப்போ வயசானவங்க, குழந்தைங்க, அவங்கவுங்க வேலை பார்க்குறவங்க தொந்தரவு, கம்ப்யூட்டரில் வேலை பார்ப்பான், ஆஃபீஸில் வேலை பார்ப்பான், தொந்தரவு, அது ஒரு பக்கம் பாதிக்கும். இவங்க அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி அதிகமாக அடிக்கும்போது திமுகவுக்கும் தவெகவுக்கும் வந்து தகராறு வரும் அங்கங்கே. கடைசியில் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்னு விஜய் சொன்னார். தேர்தலில் போட்டி இல்லை, களத்தில் தகராறு இவர்களுக்குள்ளே வரும். இவ்வளோ நாள் தகராறு எப்படி வந்தது? திமுக வர்சஸ் அதிமுக பொதுவாக அப்படி தான் வரும். எங்கேயோ சில இடங்களில், எல்லா இடத்துலையும் வராது, சில இடங்களில் வரும். இப்போ அது பூரா டைவர்ட் ஆகி திமுக வர்சஸ் தவெக என்ற வகையில் வந்து தகராறு, நான் சொல்வது களத்தில் தெருவில் பிரச்சனைகள், சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் வரும்பொழுது சத்தமே போடாமல் மற்ற எதிர்கட்சிகள் வந்து அமைதியாக அவர்கள் வேலையை பார்ப்பார்கள், அவர்கள் வளர்வார்கள். மற்ற எதிர்கட்சிகள்னு சொல்லும்போது வேறு யார் இருக்கா? அதிமுக தலைமையிலான அணி, சீமான் naam tamizhar அணி, இவர்களுக்கான ஆதரவு பெருகும், அமைதியாக பெருகும். இவங்க ரெண்டு பேர் சண்டை போடுறாங்கன்னா அந்த பக்கம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு பெருகும். ஆக அந்த விசில் வந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது, விசில் அடிக்கக்கூடாதுன்னு திமுக தலைமை வந்து ஏதோ உத்தரவு போட்டிருக்கா, மாநகராட்சி கமிஷனர் உத்தரவு போட்டதாக சொல்கிறாங்க. இது ஒரு தவறான முடிவு. பேசாமல் அவங்கள அடிக்க விட்டீங்கன்னா அவங்க கண்ட இடத்துல அடிச்சிட்டு இருப்பாங்க. மக்களாக பார்த்து எரிச்சல் அடைஞ்சு, ஏய் இவன் தொந்தரவு பண்ணானே, இவனுக்கு ஓட்டே போடக்கூடாதுன்னு நினைப்போம். தவெகவுக்கு வர வாக்குகளை வந்து தானாக குறைந்து விடும். இப்போ அவங்களை போய் தடுப்பதன் மூலமாக தவெகவுடைய வாய்ப்புகளை அதிகப்படுத்துகிறது திமுக. தவெகவுடைய வாய்ப்புகளை அதிகப்படுத்துறதுனால அவங்க ஆட்சியை பிடிச்சிருவாங்க அப்படி சொல்லலை. அது எங்கேருந்து வரும் அந்த வாக்குகள்? திமுகவிலிருந்து வரக்கூடிய வாக்குகள் தான், அது பிரிந்து வரக்கூடிய வாக்குகள். அப்போ திமுக ஏறத்தாழ இப்படிப்பட்ட தவறான உத்தரவுகளை போட்டு தவறான முடிவுகளை எடுத்து ஏறத்தாழ ஒரு சூசைடல்னு சொல்லுவாங்க, தற்கொலை. நான் சொல்றது அரசியல் ரீதியான ஒரு தற்கொலை முடிவை எடுத்திருக்கிறது என்பது என்னுடைய கருத்து. இதனால் வந்து திமுகவும் அது அடிபடும், தவெகவும் பெருசாக ஒன்றும் அதனால் வந்துடாது. யாருக்கு இது வாய்ப்புகளை அதிகப்படுத்தும்னா இதை தவிர உள்ள எதிர்கட்சிகளுக்கு வாய்ப்புகளை அதிகப்படுத்தும். இதை தவிர உள்ள எதிர்கட்சிகள்லாம் ஒன்று அதிமுக தலைமையிலான தேஜக கூட்டணி, இன்னொன்று naam tamilar. இவர்களுக்கான ஒரு வாய்ப்பு அதிகமாகும். இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் அதிகமாகும். தேர்தல் சமயத்தில் விசில் அடிக்கக்கூடாதும்பாங்க, அடிப்பாங்க. என்ன தான் அடிக்கக்கூடாதுன்னு சொன்னால் அடிப்பாங்க, அது பிரச்சனையாகும். அது தேர்தல் ஆணையம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமிஷனர் டிஜிபிலாம் மாற்றிடுவாங்க இன்னொரு 10-15 நாளில். அது மாற்றும் போது திமுக நினைத்தாற்போல் செயல்பட முடியாது. திமுக ஆட்சியில் இருப்பவர்கள் நினைத்தாற்போல் செயல்படுவதற்கு வாய்ப்புகள் மிக மிக கம்மி. அங்கங்கே ஏதோ 1-2 நடக்கலாமே தவிர கம்மியாயிடும். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை எதை நோக்கி செல்கிறது என்றால், வலுவான கூட்டணி என்று இருந்த திமுக இருப்பதிலேயே இப்பொழுது வந்து பலவீனமான ஒரு கூட்டணியாக தெரிகிறது. இதனால் எதிர்கட்சிகள் பலமடைந்து வருவதாக தெரிகிறது. பலமடைந்து வரும்போது யாருக்கு எவ்வளவு வாக்குகள், யார் ஆட்சியை பிடிக்க முடியும், யார் எவ்வளவு வாக்கு வங்கி என்பது இன்னும் சில காரணிகளை பொறுத்து அமையக்கூடியது. இன்னைக்கு வந்து திமுக வந்து அதாவது ஓவர் கான்ஃபிடென்ஸ், அதீத நம்பிக்கையினால சில தவறுகளை செய்து, முடிவுகளில் தவறுகள் செய்து தன்னைத்தானே பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு ஏற்கனவே அதிருப்தி, மக்கள் வெறுப்பு, கோபம், எங்கே பார்த்தாலும் பெண்கள்லாம் வந்து பேசுகிறாங்க. பெண்கள் தான் வந்து முக்கியமாக வந்து தேர்தல் முடிவுகளில் வந்து முக்கிய பங்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. வாக்கு இதில் வந்து பெண்கள் யாருக்கு வாக்கு போடுகிறார்களோ அவர்கள் தான் ஆட்சியை பிடித்ததாக சரித்திரமே அப்படி தான் அந்த தமிழ்நாட்டில் வரலாறு. எம்ஜிஆர் காலத்திலும் சரி, மற்ற காலத்திலும் சரி. அந்த மாதிரி வரும்பொழுது பெண்கள் திமுக ஆட்சிக்கு எதிராக இருக்கிறார்கள் பெரும்பான்மையாக. நீங்கள் என்ன தான் 1000 ரூபா கொடுத்தாலும் 200 ரூபா கொடுத்து கூட்டு வந்து உட்கார வச்சு, 200 ரூபா கொடுத்து கூட்டு வந்து உட்கார வச்சானுங்க, 200 ரூபாய் வாங்கிட்டு போயிட்டு நாளைக்கு 300 ரூபா கொடுத்து அந்த கட்சியில் கூப்பிட்டாங்கன்னா அங்கேயும் போய் உட்காருவாங்க. அதெல்லாம் ஒரு கணக்கே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் திமுக ஏறக்குறைய வந்து தன்னுடைய பலத்தை இழந்து பலவீனமாக இருக்கிறது. திமுக பலவீனமாக இருக்கிறது என்றால் எதிர்கட்சிகள் பலமடைவதற்கு வாய்ப்பு. இதில் விஜயும் இந்த விஜய் கட்சியும் திமுகவும் ரோட்டில் அடிச்சிட்டு நிற்பாங்கன்னால் எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய அதிமுக பாஜக கூட்டணியும் naam tamilar கட்சியும் வந்து மேலும் பலமடையும். அவர்களுக்கான வெற்றி வாய்ப்புகள், ஆட்சியை யார் பிடிக்கிறாங்கிறத விட்டு அந்த இப்போ உள்ள போன தேர்தலை விட அதிகமான வாக்குகள் அதிகமான இடங்கள் சட்டமன்றத்தில் பெறுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தெரிகின்றன.
இறுதியாக ஒரே ஒரு கேள்விதான் சார். அந்த மாநாடு வந்து கடைசி மாநாடா naam tamilar மாநாடு தான் இருக்குன்றப்போ தேர்தல் அது எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்க சார்?
தேர்தல் நேரத்திலையா?
தேர்தல் நேரத்தில்.
இல்லை, அந்த மாநாடு வந்து ஒரு அறிமுக மாநாடு தான். அதாவது வேட்பாளர் அறிமுகம். அநேகமாக வேட்பாளர்கள் அந்தந்த வேட்பாளர்கள் வந்து யார் யாருன்னு அந்தந்த தொகுதியில் வந்து ஆல்ரெடி தெரிஞ்சு போச்சு. இது ஒன்றும், இது என்ன சொல்லுது, ஒரு ஃபார்மலான ஒரு அறிமுகம் தானே தவிர, இந்த அறிமுகம் இந்த மாநாடு நடக்குது அப்படிங்கும்போது வேறு யாரும் மாநாடு நடத்தலை. 234 வேட்பாளர்களையும் ஒரே மேடையில் ஏற்றிய அந்த பெருமை அநேகமாக நாம் தமிழருக்கு மட்டும்தான் இருக்கும். அது ஒரு சில வாக்கு வங்கியை வந்து கருத்தியல் ரீதியாக அவரை நோக்கி அந்த வாக்கு வங்கியை வந்து சாதகமாக செயல்படும். அதான் இந்த மாநாடு நடத்துனதுனாலேயே வந்து வந்து அவர் வந்து அப்படி ஜெயிச்சிருவார், இப்படி ஜெயிச்சிருவார், அவர் தான் நம்பர் 1ல் வருவார் அப்படிலாம் நம்ம வந்து அதிகமாக சொல்வது மிகைப்படுத்தலாம். ஆனால் இந்த மாநாடு நடத்தி 234 அதுலேயும் வந்து 117 பேர் வந்து ஆண்கள் பெண்கள்லாம் வந்து அவர் அறிவித்து இதெல்லாம் பண்ணது வந்து வேறு எந்த கட்சியும் செய்யாதனால அவருக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அது வந்து அவருக்கு சாதகத்தை ஏற்படுத்தும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக இருந்துச்சு. நேரத்துக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.